சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில் என்ன டாபிக் பற்றி சாய் பாலாஜி அவர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேருக்கு இந்த நெகட்டிவ் வைப்புன்றது இருக்குங்க. நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக நம்ம மனசுக்குள்ளே தோணும். நம்மளை அறியாமலேயே இந்த எதிர்மறையான எண்ணங்கள் வந்து அப்பப்போ தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசுலையும் நம்ம இல்லங்கள்லையும் இருக்கவே கூடாது அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு ஆறு விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம சாய் பாலாஜி அவர்கள்ட்ட கேட்க போகிறோம். கேட்டுடலாம் வாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
நிறைய நல்ல பதிவுகள், நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து நிறைய நல்ல ப்ராடக்ட்ஸும் நீங்கள் அறிமுகப்படுத்துகிறீங்க. அந்த வகையில் நீங்கள் கோவிலே இருக்கீங்க, நிறைய இறைப்பணிகள் மேற்கொள்கிறீங்க, நிறைய குருமார்களோட தொடர்ந்து பிரயாணங்கள் வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இந்த நெகட்டிவ் அப்படிங்கிறது நிறைய பேரோட மனசில் வந்து அப்பப்போ வந்து வந்துட்டு போகும். என் கூடயே நிறைய நபர்கள் வந்து பேசும்போதும் பழகும் போதும் நிறைய விஷயங்கள் சொல்லும் போதும் நெகட்டிவாக சிலதை வந்து பேசிடுவாங்க. நமக்கே கஷ்டமாக இருக்கும், ச்சே என்னடா இது இந்த மாதிரி பேசுகிறாங்களே. அவங்க பேசணும் அப்படின்ற அந்த தாட்டோட பேச மாட்டாங்க, ஆனால் பேசும்போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளிப்பட்டுருது இல்லையா? ஸோ நம்மளை சுற்றி இந்த நெகட்டிவ் இருக்கக்கூடாது. நம்மளை எப்படி நெகட்டிவ் இல்லாமல், எதிர்மறையான எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறையாக வச்சுக்கிறது, ஏதாவது ஒரு ஆறு டிப்ஸ் மாதிரி மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கராதேவியோட உபாசகர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் முறையில சித்த மார்க்கத்துல மணி மந்திர ஔஷதம் இந்த மூணு விஷயத்தை மெயினா ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் வச்சு அந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல பக்தி ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட இங்க வந்து வாங்கி பயனடைஞ்ச கஸ்டமர் எக்கச்சக்க பேர் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்குறோம். சில நேரம் நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்க நேரம் வந்துட்டு சார் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா, நான் இப்படி இருக்கேன் சார் அப்படி இருக்கேன் சார் சொன்னா நம்ம என்ன பண்றோம், பண்ணி போட்டிருக்கோம் நம்ம இதோட சிஸ்டி வழியில.
வீடியோ எடுக்கும்போதே நிறைய பேர் வருவாங்க. ஆமாம், நானே நிறைய பேரை இன்டர்வியூ பண்ணி நம்ம போட்டிருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனத்தை அம்பாள் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கா. ஸோ இந்த சேனலின் வாயிலாக நிறைய பேருக்கு நிறைய தகவல்கள், அபூர்வமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து குரு வழியில நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்வி வந்து வாழ்க்கையில பாசிட்டிவா இருக்கிறதுக்கு நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை விஷயம், நம்மளை சுற்றி இருக்கிற எதிர்மறை விஷயங்கள் போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பழக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காலையில் நம்ம எல்லாரும் எழுஞ்சிக்க ட்ரை பண்ணுறது.
ம் ஏர்லி மார்னிங்
ஏ ஆமாம், ஏர்லி மார்னிங் ஏஞ்சிக்கோங்க நான் சொல்லலை, ஏஞ்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
எந்த முயற்சி பண்ணுறது.
இன்க்ளூடிங் நான் உள்பட அதை தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷயங்கள் மாறும். ஏன்னா நைட்டில் எத்தனை மணிக்கு நம்ம படுக்கிறோம், என்னென்ன வேலைகள் நம்ம பார்க்குறோம் அப்படி வச்சு தான் நம்மளோட இது வந்து அந்த நாள் வந்து முடிவாகுது. காலையில் வெள்ளனை எழுஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க. எழுஞ்சிக்கும் பொழுது ஃபோனை பார்க்குறதோட கையை நல்லா கண்ணை மூடிட்டு கையை நல்லா இப்படி தேய்க்கணும். தேய்ச்சி சூடு வந்ததுக்கப்புறம் கையை திறந்து என்னோட குலதெய்வமே, அந்த குலதெய்வம் யாரோ அவங்க பேரை சொல்லி இன்ன இன்னைக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையணும், இன்னைக்கு நான் பார்க்கக்கூடியவங்க, இன்னைக்கு நான் பேசக்கூடியவங்க, இன்னைக்கு நான் பழகக்கூடியவங்க, இன்னைக்கு எனக்கு நல்ல வருமானம் வரும்னு முகத்தை ஒரு மூணு வாட்டி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி பண்ணணும்.
ம்
அப்படி பண்ணுறதுனால நம்ம அப்படி பார்க்கறதுனால நம்மளோட அந்த நாள் இனிய நாளாக அமையும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம நம்மளை சுத்தி பண்ணுறதுக்கு குளிக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணுவாருன்னா குடுக்குன்னு ஓடுவார், ஐயோ தண்ணி சில்லுன்னு இருக்குப்பா நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லி சும்மா அப்படி தெளிச்சுக்கிட்டு ஸ்ப்ரே அடிச்சிருவாங்க.
ஓ, புரோட்சணம் பண்ணிட்டு
சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆ பிரயோக்ஷணம்னு சொல்லிட்டு சும்மா அப்படி பண்ணிப்பாங்க. சரி, நான் கேட்பேன், என்ன நம்ம என்ன பக்கத்துக்கு எதில் போவா போகிறோம், தூரத்தில் இருக்க ஒரு பழக்கம் அப்படின்னு. இப்போ உடம்பு சரியில்லை, ஆமாம் உடம்பு சரியில்லை, என்னால் குளிக்க முடியலை அப்படின்ற பட்சத்தில் குளிக்கலைன்னா பிரச்சனை கிடையாது.
சுத்தம்ன்றது ரொம்ப முக்கியம்.
இல்லை எனக்கு ரொம்ப அசதியாக இருக்குது அப்படி நான் இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் படுத்துக்கலாம். ஆனால் இது நித்தபடி கொண்டு போகக்கூடாது.
ம்
ஸோ காலையில் எழுந்திரிச்சோடனே ஏன் குளிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணீர் சுடு தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியோ நம்ம மேலே படும் பொழுது அது ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ஸை கொடுக்கும்.
கொடுக்கணும்.
நம்மளை அறியாமலே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது எப்படி பார்க்கலான்னா குளிக்கிற மெத்தடை வச்சு தான் அது.
ம்
ஸோ எந்த சூழ்நிலையிலையும் ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது, ஆடையோடு தான் குளிக்கணும்.
ம்
இது மெயினான விஷயம். ரெண்டாவது, குளிக்கும் பொழுது ஷவர் பாத் எடுக்கிறதோட தண்ணீரை வந்து ஒரு டப்பு நிறைய நிறச்சி வச்சுட்டு, ஏன்னா நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம்னு நமக்கு தெரியும், எப்படியும் அளவாக எப்படி காசு செலவு பண்ணணும், தண்ணீரையும் அளவாக தான் செலவு பண்ணணும்.
சரி.
அந்த தண்ணீரில் இந்த மோதிர விரலை இப்படி வைக்கணும். இதுதான் தண்ணின்னா இந்த மோதிர விரலை இந்த மாதிரி வச்சுட்டு நமக்கு என்னென்ன புனித நதிகள் தெரியுமோ, இப்போ எடுத்துக்காட்டுக்கு கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, பிரம்மபுத்திரா, துங்கபத்ரி, பாகீரதி, வைகை, பெருணை, அலகானந்தா, ஜோஷிமட், பிரம்மபுத்திரா, இந்த மாதிரி என்னென்ன நதிகள் தெரியுமோ எல்லா நதிகளுமே இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் இந்த ஜலத்தில் ஆவகானம் ஆகணும், இந்த தண்ணீரில் ஆவகானம் ஆகணும். உங்க எல்லாரோட இடத்துலையும் வந்து நான் புனித நீராடல் பண்ண பலனை எனக்கு கொடுக்கணும், என் குடும்பத்துக்கு கிடைக்கணும், வெகு விரைவில் நான் உங்களை கண்ணால பார்க்கணும், அந்த இடத்துக்கு நீங்க ஆர்ப்பரிச்சு ஓடுறீங்களா அந்த இடத்த நான் தரிசனம் பண்ணணும், இப்படி வேண்டி தான் குளிக்கவே ஆரம்பிக்கணும் ஒவ்வொரு நாளும்.
பலன் வந்து கிடைக்கணும். ஓ, ஒவ்வொரு நாளும்.
எதனாலன்னா இப்போ ஒரு நதி பிரவாகமா ஓடுதுன்னா அந்த இடத்துல ஒரு புனித ஸ்தலம் இருக்கும்.
அப்போ அந்த புனித ஸ்தலத்தை நம்ம காலால் போய் தொடக்கூடிய பாக்கியமும் கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயத்தையும் காதால் கேட்கக்கூடிய ஒரு அனுகிரகமும் கிடைக்கும்.
பெரிய விஷயம். கிடைக்கும்.
ஏன்னா தண்ணீர் மட்டும்தான் எங்கேயுமே தேங்காமல் ஓடிக்கிட்டு, தேங்கிச்சுன்னா அது குட்டையாக மாறிடும், அது கண்டாமினேட் ஆகிடும்.
ஆமா. ம்.
ஸோ அந்த தண்ணீரை குளிக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த இது பண்ணதுக்கப்புறம் அதில் ஓம் அப்படின்றத வரையணும்.
தண்ணியிலே, நீர்லயே.
தண்ணியிலே ஓம் வரையணும். வரைஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணீரை கண்ணில் தொட்டு வணங்கிட்டு, இது பண்ணுறது கஷ்டம்தான், இப்போ நேராக போனோமா தப்ப தப்பன்னு குளிச்சோமா குடுக்குன்னு ஓடி ஆந்தமான.
குடிச்சோமா?
ஆனால் இது பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஒரு டூ செகண்ட்ஸ் கூட ஆகாது. ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு டே ஒரு ஒரு நிமிஷம் நம்ம மெனக்கிட்டோம்னு சொன்னோம்னா நம்ம உடலுக்கு நம்மளை அறியாமலே ஒரு அபிரமிதமான ஒரு ஆற்றல் வர்றதை கண் கூட பார்க்கலாம்.
ம்.
அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த புனித நதிகள் எல்லாம் போய் பார்த்துடலாம் குடும்பத்தோட.
ம்.
இப்போ நான் வந்து குளிக்கும் போது நான் மட்டும் போகணும்னு சொல்லலை, என் குடும்பமும் இது ஆகணும்னு கேட்டேன்.
நேர்லயே. எல்லாருமே.
அப்போது நம்மளை நம்மளை அறியாமல் நம்ம எண்ண அலைகள் நம்மளோட விஷயங்கள் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஸோ குளிக்கும் பொழுது முதல்ல காலில் தான் தண்ணி ஊற்றணும். கண்ணில் தொட்டு வணங்கின்னு சொன்னேன் இல்லைங்களா, எதனால அதுக்கு ஒரு மரியாதை பண்ணிட்டு காலில் இருந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சோம்னா பாடி ஹீட் மொத்தம் இப்படியே மேலே எழும்பி காது வழியாக அந்த அழுக்குகளாகும், அந்த கண்கள் வழியாக அந்த அழுக்குகளாகும், மூக்குகள் வழியாக அழுக்குகளாகவும் வெளியே வந்துடும்.
ம். மரியாதை. ம்.
அதுக்கப்புறம் தான் தலைக்கு ஊற்றணும். தினமும் தலை குளிச்சா சில பேருக்கு பாதிப்பு இருக்கும். அதனால பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் குளிக்கணும்.
ம்.
ஆணாக இருந்தாங்கன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் தலை குளிக்கிறது.
சனிக்கிழமை. ம்.
இப்போ கேரளாக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கே அவங்களாம் தினமும் கோகோனட் ஆயில் தேய்ச்சி டக்குன்னு போய் குளிச்சுட்டு வந்துருவாங்க.
ம்.
ஸோ அவங்க முடியும் இதுவாக சின்ன வயசுலேருந்து பழகிட்டா பிரச்சனை இல்லை.
பழகிடுச்சு. ஆமா.
சடனாக பழகணும்னா தான் கஷ்டம். சில பேர் தினமும் தலை குளிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த அமாவாசை தினங்களில் தலைக்கு குளிக்கிறத த தவிர்க்கணும்.
ம்.
எதனால இல்லை அம்மா இல்லை அப்பா இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க பண்ணலாம், பெரியவங்க இல்லைன்னா பண்ணலாம்.
பண்ணணும்.
அப்படி இருக்கிறாங்கன்னும் போது பண்ணக்கூடாது, நம்ம இந்த தவறுகளை பண்ணக்கூடாது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், குளிச்சது வந்ததுக்கப்புறம் ஆடை உதிர்த்திட்டு நேராக பூஜை ரூமு போய் இறைவனையோட அந்த நாமத்தை சொல்லி திருநீர் இடுறதோ இல்லைன்னா குங்குமம் இடுறதோ இல்லை நாமம் இடுறதோ ஏதோ ஒரு விஷயம், ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து இடணும்.
பிரார்த்தனை. ம். ம்.
இப்போது திருநீர் தரிக்கும் பொழுது தென்னாடுடைய சிவனே போட்டு எந்நாட்டவருக்கும் இறைவா போட்டி சொல்லலாம், இல்லை முருகா அப்படின்னு சொல்லி தரிக்கலாம். ஸோ தரிக்கும் பொழுது அண்ணாந்து பார்த்து இப்படி தரிக்கும் பொழுது நம்ம முதுகு மேலே தான் அந்த திருநீர் விழணுமே தவிர்த்து இப்படி வச்சு தேய்க்கக்கூடாது, கொட்டக்கூடாது.
கீழெல்லாம் கொட்டுற மாரி, கால் படுற மாரி.
அதே மாதிரி மோதிர விரலுக்கு கட்ட விரலுக்கு இடைப்பட்ட அளவு தான் குங்குமத்தையோ விபூதியோ எடுத்து இடணும். மற்ற விரல்களில் எடுத்து இடக்கூடாது. நான் பட்டெல்லாம் அடிக்க மாட்டாங்க அப்படின்றவங்க எதனால அந்த நம்ம முன்னோர்கள் சொன்னாங்கன்னா நீரில்லா நெற்றி பால்.
பாழ்.
இப்போ தலைக்கு தொடர்ந்து குடிக்கிறதுனால நமக்கு வந்து தண்ணி கோத்துக்கும், இந்த த திருநீர் தரிக்கிறதுனால அந்த ஈரத்தை எடுத்துரும்.
இழுத்துரும். ம்.
ஸோ குங்குமம் வைக்கிறதுனால ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்.
ம்.
சந்தனம் வைக்கிறதுனால உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னும் பொழுது முகம் வசிக்கிற தன்மை கொடுக்கும். செந்தூரம் வைக்கிற பழக்கம் இருக்கும் சில பேருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிராம பண்ணணும்.
ம்.
நம்ம வந்து நான் மாடர்னுங்க, நான் வந்து சிட்டியில் வளர்ந்தவங்க, இதெல்லாம் பண்ண மாட்டேங்க அப்படின்னு.
பயன்படுத்த போறதில்ல.
ஸோ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எப்படியும் நம்ம வெளியில் போகும்போது கண்டிப்பாக வேர்த்து கொட்டை தான் போகுது.
இதுல ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம வச்சுட்டு போறது வந்து சிறப்பு.
வச்சுட்டு போகிறது சிறப்பு. ஏன்னா வேத்து கொட்டம் நம்மள அறியாமல் நம்ம வந்து கழிச்சு பறிச்சு தொடச்சிட போகிறோம்.
அழிச்சிருவோம்.
ஸோ அந்த நேரத்தில் வைக்கும் பொழுது நம்ம உடலுக்கு அது இதுவாக கொடுக்கும். அதே மாதிரி தண்ணீர், காலையில் எழுந்த உடனே தண்ணீர் பருகிறோம் பாருங்க. அந்த தண்ணீர் பருகும் பொழுதும் கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த மாதிரி புனித நதி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லி பருகணும்.
சொல்லிட்டு ம். குளிக்கும் போதும் சொல்லணும்.
அப்போது குளிக்கும் பொழுது வெளியில இருக்கிற தேகத்தை வந்து நெகட்டிவ் வைப்ஸ் ரிமூவ் வந்து நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட இதுவை ரிமூவ் பண்ணுது.
சுத்தி பண்ணிடுறோம்.
உள்ளுக்கு பருகும் பொழுது நம்ம ஆர்கன்ஸ், எதனாலனா ஒவ்வொரு சக்கரங்களும் ஒரு முக்கியமான ஆர்கனை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. ஸோ அதோட தத்துவம் என்னன்னா ஓம் நா ம சி வா ய அக்னை வந்து இங்கே முடியும். அதுக்கப்புறம் சரசரம். ஸோ நமக்குள்ள இருக்கிற இறைவனை நம்ம உணர்ந்துட்டோம்னு சொன்னோம்னா நம்மளையும் தெய்வமா வழிபாடு பண்ணுவாங்க.
ம்.
ஆனா நமக்குள்ள இருக்கிற இறைவனை நம்ம உணரணும்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத சில விஷயங்கள் இருக்கும். நம்ம மனசு ஒன்றும் குப்பை கிடையாது, டஸ்ட்பின் கிடையாது, எல்லாத்தையும் போட்டு போட்டு அவன் இதை சொன்னான், இவன் அதை சொன்னான், இவன் என்ன திட்டா, இவன் அதை பண்ணிட்டான், எங்கள் வீட்டுக்கார் திட்டான் நான் போக மாட்டேன், அது வீட்டுக்கார் திட்டாருன்னு சாமி கும்பிட மாட்டாங்க, எங்கள் அம்மா திட்டாங்கன்னு சாமி கும்பிட, கடவுள் மேலே வெறுப்பு கிடக்கூடாது.
ம். ம். உண்மை உண்மை.
டெய்லி ரொட்டீன் ஒர்க் என்னவோ நம்மளை இறைவன் படைச்சிருக்கான். இன்னைக்கு நான் வேலைக்கு போனாதான் எனக்கு சாப்பாடு. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு போனால் நூறுரூபா கிடைக்கும், அந்த நூறுரூபா எடுத்துட்டு வந்து செலவு பண்ணால் முடிச்சிருவாங்க.
அதை வச்சு தான் இன்னைக்கு
சில பேர் ஃபியூச்சர் யோசிப்பாங்க, நூறுரூவா வருதா ஐம்பது ரூபா செலவு பண்ணாங்க, ஐம்பது ரூபா எடுத்து வைப்பாங்க, அதில் இருபது ரூபா சேவிங்ஸ், முப்பது ரூபா இதுக்கு வச்சுருப்பாங்க, பேக்கப்புக்கு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட இது வந்து பிளானிங் அப்படின்றது பண்ணணும். இது மூணாவது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம், உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்பயுமே உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதுலேருந்து ஒரு பருக்கை எடுத்து இறைவா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் நாராயணனுக்கு சமர்ப்பணம், இல்லை சிவனுக்கு சமர்ப்பணம், எது உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ இன்னைக்கு இந்த இந்த ஒரு பருக்கையை நான் எடுத்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோம்னா உன்னோட அனுகிரகம், இல்லை எனக்கு கடவுள் பக்தியே இல்லையே அப்படின்னு சொன்னோம்னா என் உழைப்புக்கு இந்த சாப்பாடை நான் நிம்மதியாக சாப்பிட்றேன் அப்படின்ற ஒரு நல்ல இதுக்கு பிரபஞ்சத்துக்காக நன்றி சொல்லணும்.
சொல்லணும். கொடுத்ததற்கு அர்ப்பணம். நன்றி சொல்லணும். உண்மை உண்மை.
ஸோ அந்த நன்றியை சொல்லும் பொழுது நம்மளை அறியாமலே இது வந்து ரெகுலராக பண்ணக்கூடிய ஒரு பழக்கம். சாப்பிடும்போது இப்படி கண்ணில் ஊற்றி அப்படி வாயில போட்டோம்னாலும் முடிஞ்சிச்சு, இல்லை எடுத்து ஓரம் வச்சுட்டு எடுத்து ஓரம் வச்சோம்னா என்னம்னா அது டஸ்ட்பினில் போயிடும்.
ம்.
அதனால நமக்குள்ளதான் இறைவன் இருக்காரு. இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு அசுரன் என்ன பண்றான்னா மாம்பழமா மாறிடுவான்.
ம்.
இன்னொரு அசுரன் என்ன பண்ணுவான்னா ஒரு முனிவராக மாறிடுவான். இவன் என்ன பண்ணுவான்னா இந்த மாம்பழத்தை எடுத்துட்டு போய் எந்த முனிவர்கள் யார் வந்தாலும் இந்தாங்க இந்த மாம்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் சாப்பிடுங்கன்னு. அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் டேய் வெளியே வாடானோடனே அவன் கீழ்ச்சிட்டு வெளியே வந்தோன்னா அந்த மாமிசத்தை இவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி அகத்தியர் போறாரு.
ம்.
அகத்தியர் போறாரு, டேய் ஒரு குள்ளமும் ஒரு ஆளு கொழு கொழுன்னு வராரா, அவரை நம்ம பண்ணிடலான்னு சொல்லிட்டு இதே மாதிரி போறாங்க. அந்த மாதிரி பழம் கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்றாரு, பழம் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லா தெரியுது அது உள்ள அசுரன் தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு சர்வம் நாராயண கிருஷ்ண அர்ப்பணமும் இல்லை ஏதோ ஒன்று சொல்லிட்டு அந்த பழத்தை எடுத்து நல்லா சாப்பிட்றாரு.
ம். கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டாரு. ம்.
உடனே உள்ளே போயிட்டு அவன் உட்காந்துட்டான். இவன் கூப்பிட்றான், டேய் வெளில வாடான்னு.
ம்.
ஜீர்ணா ஜீர்ணா அப்படின்றாரு. அவன் சுத்தமாக டிஸ்ட்ராய் ஆடுறான்.
ஜீரணம் ஆயிடுறான்.
ஜீர்ணம் டேய் உள்ள இருந்து வெளில வாடான்னு யாரப்பா கூப்பிட்றா அப்படின்னு. இல்லை என் ஃப்ரெண்டை காணோம். உன் ஃப்ரெண்டு ஜீரணமாக எப்பயோ வெளில போயிட்டான், ஒன்றுமே இல்லை, அப்போ நான் தான் அப்படின்னு அவன் அசுரத்தனத்தை காட்டுறான்.
இனிமே வரல
அந்த மாதிரி சமைக்கிற நேரத்தில் நம்ம ஹோட்டல்லேருந்து வாங்கியிருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சமைக்கும் பொழுது அந்த கோபத்தின் எண்ண அலையின் காரணமாக அந்த எண்ண அலைகள் அதில் பிரதிபலிக்கும்.
சொல்ற. அந்த ஃபுட்டுல வந்து இறங்கியிருக்கும்.
ஆமாம், இப்போ ஃபோன் பேசிக்கிட்டே சில பேர் சமைப்பாங்க. அம்மா சொல்லுமா, ஆமாம்மா, என்னடி நீ சொல்லுடி அப்படின்னு அவங்கள அறியாமலே அது ஒரு நல்ல செய்தியாக இருக்கலாம், கெட்ட செய்தியாக இருக்கலாம், இல்லை ஒரு கோபத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், அதை சமைச்சு அதை வைக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ நம்ம வந்து தினமும் கடவுளுக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறதில்ல. காலையில் நம்ம போகிற வேலைக்கு அவசரத்தில், ஆமாம், நம்ம இதில் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டா கூட காலையிலையோ மதியானமோ நைட்டோ அந்த பருக்க அந்த ஒரு இது எடுக்கும்போது கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடணும்.
ஆமா, ஆமா. ஹரிபரியா ஏதோ ஒண்ணு பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு சாப்பிட்றது சிறப்பு.
எப்படி வந்து மாலை போட்டால் தண்ணி ஊற்றி அந்த அந்த இது வந்து இது பண்ணிட்டு அப்படி இது பண்ணிட்டு அப்புறம் சாப்பிட்றோமோ, தினமும் அந்த கடவுளுக்கு நம்மளால் முடிஞ்சது இந்த நாலாவது விஷயத்த பண்ணணும்.
ம். நைவேத்தியம் பண்றோமோ? ம்.
அஞ்சாவது விஷயம், நம்ம போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளோட அழுக்கு ட்ரெஸ்ஸை வந்து டெய்லி துவைக்க முடியலனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துவைக்கணும், கண்டிப்பாக துவைக்கணும்.
துவைச்சிடணும். ஆரம்பத்திலேயே சாய்பாலாஜி சுத்தம் அப்படின்னு சொன்ன மாதிரி துணிமணிகளிலும் சுத்தம் அப்படின்றது முக்கியம்.
சுத்தம் இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு ஹேங்கரில் மாட்டிடுவாங்க, அது அழுக்கு ஆகலன்னு சொல்லி அடுத்த நாள் அதே ட்ரெஸ் போட்டு போவாங்க.
மாட்டிடுவாங்க.
என்ன ஸ்மெல் வருதான்னு செக் பண்ணிப்பாங்க.
அதுவே ஒரு நெகட்டிவ் தானே.
நெகட்டிவ் வைப்ஸ் என்னாலன்னா இன்னைக்கு போகும்பொழுது நான் பார்த்த சூழ்நிலை, நான் பார்த்த என்விரான்மெண்ட் வரல, அடுத்த நாள் போகும்போது அந்த என்விரான்மெண்ட் இருக்குன்னு சொல்ல முடியும். இந்த ட்ரெஸ் எனக்கு லக்கி கலர், லக்கி இது, நான் அதனால இதையே போட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
டெய்லி போடுறேன்னா
சில பேர் ஜீன்ஸ் பேண்ட் தெரியும்னு சொல்லிட்டு அதையே போட்டுட்டு சுற்றுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
சிறப்பு
எதனாலன்னா சுத்தத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம பார்த்து பேசி பழகுறவங்களோட அந்த இந்த கர்மான்னு சொல்லுவாங்க, அது வந்து இருக்கும், நம்மளை அறியாமல் வந்து இதுவாகும்.
இருக்கும்.
அது அஞ்சாவது. ஆறாவது பழக்கம், நைட்டு போய் படுக்கும் பொழுது இறைவா இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உன் அனுகிரகத்தினாலையும் ஆசையினாலையும் நல்லவங்களை பார்த்தேன், நல்லவங்களை பேசினேன், நல்லவங்ககிட்ட பழகினேன், நல்லவங்க மூலியமா நல்ல விஷயங்கள் சாப்பிட்டேன், நல்ல விஷயங்கள் கேட்டேன், நல்ல விஷயங்கள் இல்லை நமக்கு அன்னைக்கு பொழுது நல்லா இல்லைப்பா இறைவா, ஏ நான் என்ன இது தப்பு தவறு பண்ணேன்னு எனக்கு தெரியல, இன்னைக்கு எனக்கு வந்து இத்தனை திட்டு விழுந்துச்சு, இத்தனை அந்த வரவு செலவு கணக்கை கடவுள்கிட்ட ஒப்படைக்கணும்.
தெரியல
படுக்கிறதுக்கு முன்னாடி ஒப்படைக்கணும்.
என்ன நடந்தது மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும்
கண்டிப்பாக கண்ணை மூடி தூங்குறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணும். இது அது வந்து பார்த்தீங்கன்னா பழனியில் நடக்குமா. எப்படின்னா ராஜ அலங்காரம்லாம் முடிச்சதுக்கப்புறம் புஷ்பாஞ்சலி அப்படின்னு ஒன்று பண்ணிட்டு, முருகா இத்தனை பேர் வந்தாங்க, இத்தனை இவ்வளோ இது வரவு வந்துச்சு, இவ்வளோ செலவு வந்துச்சு, இத்தனை பேர் மொட்டை அடிச்சாங்க, அதெல்லாம் கணக்கை கொடுத்து தான் க்ளோஸ் பண்ணுவாங்களாம் முருகர்கிட்டயே.
சொல்லிடுவாங்க முருகர்கிட்டயே.
ஸோ அந்த மாதிரி நமக்குள்ள நான் என்ன சொன்னேன்னா, நம்மளை நம்ம உணர்ந்தால் ஒழிய நமக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வராது. எப்போ வந்து நம்ம ஒரு ஒரு உயிரினத்தின் மேலே பாசம் காட்டுறோமோ நம்மளை அறியாத ஒரு பாசம் வரும். அதுக்குன்னு நம்ம வீட்டில் வந்து விலங்குகள் வளர்க்க முடியாது, அதை பராமரிக்கணும் பார்க்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ நமக்குள்ளே இருக்கிற மிருகத்தையே அழிச்சிட்டோம்னா நமக்குள்ளே இருக்கிற நல்ல பாசிட்டிவ் வந்து வர வரும்.
இன்னும் சிறப்பாயிடும்.
இப்போ நான் அதாவது நான் வெளியில போய் மற்றவங்க நான் இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு சொல்றதை விட நான் சரியா இருக்கேன், நான் சரியா இருக்கேன், நான் என்னோட பழக்க வழக்கங்கள் இது.
முதல்ல நான் எப்படி இருக்கேன்?
இப்போ நான் பண்றதை பார்த்து என் குழந்தை பண்ணும், என் குழந்தை பண்றதை பார்த்து என் குழந்தைக்கு இப்போ நான் வந்து நான் வந்து ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு என் குழந்தை இருக்குது, அது கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
நிச்சயமா. கூட படிக்கக்கூடிய நண்பர்கள்,
என் குழந்தை பண்ணுறதை பார்த்து அவங்களோட கணவரோ இல்லை அவங்களோட மனைவியோ பண்ணுவாங்க.
மனைவியோ
அப்போ அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வந்து எல்லாரும் பண்ண ஆரம்பிப்பாங்க.
வளரும்.
ஸோ நைட்டு படுக்கும் பொழுது கம்பல்சரி இறைவனுக்கு நன்றியை சொல்லி விடியிற கா காலை நல்ல காலை அமையணும் அப்படின்னு சொல்லி படுக்கணும்.
அமையணும்.
ஸோ இந்த ஆறு விஷயம் பண்ணிட்டோம்னா நம்மளை அறியாமலேயே இறைவனை நித்தபடி வந்து இது பண்ணுறோம்.
நிச்சயமா.
அதே போல் முடிஞ்ச அளவுக்கு ஹலோ அப்படின்னு சொல்றதுக்கு பதில் நான் எனக்கு எனக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்க சொல்லுங்க சாய்ராம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம். சாய்ராம்
ஏன்னா எனக்கு பாபா பிடிக்கும்னா நான் சாய்ராம் சொல்கிறேன். இவர் நீங்கள் வணக்கம் சொன்னா என்ன சொல்கிறேன், ஜெய் புவனேஸ்வர், வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வர், இந்த மாதிரி இறை நாமத்தை சொல்ல பழகுங்க.
சொல்றது சிறப்பு.
ஸோ ஹலோ அப்படின்றது ஆங்கில வார்த்தை, ஹலோன்றது அந்த காலத்தில் வந்து கை கொடுக்கறதுக்கும் இதுக்கும் யூஸ் பண்ணாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா முருகா சொல்லுங்க முருகா, இல்லை சொல்லுங்க சக்தி, இந்த சக்தி பீடம்லாம் போனாங்க சொல்லுங்க சக்தி, வாங்க சக்தி போங்க சக்தின்னுவாங்க, சொல்லுங்க சிவா சிவ சிவா, ஏன்னா அப்போ போயிட்டா கூட சிவ சிவா அப்படின்வாங்க, ராம் ராம்னுவாங்க.
ஆமா, ஆமா. சொல்லுங்க. ஆமா, ஆமா. ராம் ராம்னு சொல்லுவாங்க.
ஸோ பெரியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காஞ்சி பெரியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காலையில வெளியில போகும்பொழுது ராம் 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 அப்படின்னு சொல்லிட்டு போகணும், நைட்டு வீட்டுக்குள்ள வரும்போது சிவ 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 சொல்லிட்டு போகணும்.
சொல்லிட்டு வரணும்.
ஏதாவது ஒரு நாம, அதனால தான் கோவில் செவுத்துல கூட பார்த்தீங்கன்னா சிவ சிவ அப்படின்னு எழுதிருப்பாங்க.
எழுதியிருக்கும். ஆமா.
இந்த நாமத்தை சொல்வது ஏன்னா நம்ம பயணிக்கிற அந்த நேரங்கள், நம்ம ஐடியலாக இருக்கக்கூடிய அந்த தருணங்கள்ல இறை நாமத்தை சொல்வதன் மூலியமா நமக்குள்ள இருக்கக்கூடிய அதீத சக்திகள் வெளிப்படும். எப்படி வெளிப்படும்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் தன்னை தனக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஸ்தமா சித்திகள் இருக்கிறத மறந்துட்டார். ஏன்னா ஒரு முனிவனின் சாபத்தினால ராம் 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 நித்தபடி சொல்லிட்டு இருக்க அந்த ராமனே தேடி வந்துட்டார், ஆஞ்சநேயர் தேடி.
ம்.
ஏன்னா ஆஞ்சநேயருக்கு இது ராமனுக்கே கஷ்டம், ராமன் சீதையை தேடி வர்றாரு, ஆஞ்சநேயரை பார்க்குறாரு.
சொல்லி சொல்லி. ம். ம்.
யார் பாணின்னு கேட்குறாரு. நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து நான் இவரோட சேவகன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான்ப்பா ராமன், ஐயோ உங்களை தான் பார்க்கணும்னு ஒவ்வொரு நாளும் வந்துடுறேன். அதனால இறைவனின் நாமத்தை சொல்லிக்கிட்டே, மந்திரத்தை சொல்லி தப்பு தப்பாக சொல்றதோட நாமத்தை கரெக்டாக சொல்லி கூட, நான் எப்போ சொல்கிறேன்னா டைம் கிடைக்கும் பொழுது, எப்போ நேரம் இருக்கு, நேரம் இல்லாமல் இல்லை, ஃபோன் பார்க்கறதுனாலையோ, இப்போ ஃபோன் பார்த்தா கூட அதில் ஒரு தகவல்கள் கிடைக்கும், அதில் இறை நான் பாட்டு கேட்குறோம், இல்லை இறை மந்திரம் அதில் வருது, அது தப்பு இல்லை.
ம். கரெக்டாக சொல்றது சிறப்பு.
ஆனால் தேவையில்லாமல் ஃபோன் பார்க்கறதோட இந்த நேரங்களில் மந்திரம் சொல்லலாம். அந்த காலத்தில் சொன்ன மாதிரி புத்தகங்களில் படிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரும் புத்தகங்கள் படிக்கிறது இல்லை, ஃபோன்லேயாவது அந்த மந்திரங்கள் படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால பாசிட்டிவ் வைப்ஸ் நம்ம கிரியேட் பண்ணலாம்.
கண்டிப்பா ரொம்ப ஒரு சிறப்பான நிறைய தகவல். நான் அஞ்சு இல்லை ஆறு தான் கேட்டேன். ஆனா சாய் பாலாஜி அவர்கள் நிறைய விஷயங்கள் நமக்காக சொல்லியிருக்காங்க.
இல்லை இன்னும் நிறையவே இருக்குது, நம்ம சொல்லணும்னா இந்த வீடியோ பார்த்தா.
ஆமா, இதுவே கொஞ்சம் இதுவே கொஞ்சம் சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க, நன்றி.
நன்றி,
இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும், பல அபூர்வ பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம பதிவுகளுக்கு ஆதரவும் கொடுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.